ஹாய், ஏன் என் மொழி இப்படி போகுதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அதாவது இது வந்து நேற்று வீடியோவோட கண்டினியூஷன் தான். நேற்று சாட்டர்டே ஈவினிங் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து மாயனூர் போயிட்டேன். போய் ஃபிஷ் வாங்கிட்டு வரலாம். அக்கா வந்து சண்டே வராளா, சண்டே மார்னிங் வராளா. ஸோ அதனால் இன்றைக்கி போய் ஃபிஷ் வாங்கிட்டு வந்து எல்லாம் மேரினேட் பண்ணி வச்சிட்டோம்னா நாளைக்கு ஈஸி செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் கிளம்பிட்டேன். ஸோ ஸ்ட்ரைட்டாக அவங்க பிடிச்சிட்டு இருக்க இடத்துலையே போய் வாங்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ இது வந்து கெண்டை மீன். இது வந்து ஃபுல்லாகவே வந்து ஒரு 4 கிலோ அளவுக்கு வந்து 200 ரூபாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. வேணாம், எனக்கு 2 கிலோ 100 ரூபாய்க்கு போதும். ஏன்னா வந்து அது கொஞ்சோண்டு குழம்பு வச்சுக்கலாம், அப்புறம் பூனைக்கும் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் 5 பூனை இருக்குது இல்லையா, ஸோ அதுக்கும் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு 2 கிலோ மட்டும் வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் அந்த இப்போ நான் வாங்கினேன்ல அந்த மீனை வந்து பிடிச்சாங்க. ஸோ ஆற்றுல எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்கு பாருங்கள். இதில் அப்படியே துள்ளுற மீனை தான் அவங்க அப்படியே கேட்ச் பண்ணி அப்படியே எனக்கு மொத்தமாக சேவ் பண்ணி இப்படி கொடுக்குறாங்க நம்மளுக்கு. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. தண்ணி கொஞ்சம் நிறையாவே தான் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஆடி 18 முடிகிற வரையிலுமே தண்ணி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஹெவியாக தான் போகும். ஸோ இந்த சைடு வந்து பார்த்தா நல்ல பயங்கரமாக இருந்தது. வியூ பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அப்படியே கடல் மாதிரி காட்சி அளிக்குது பாருங்கள். ஸோ செம்மையாக இருந்துச்சு. ஸோ அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு ஆல்ரெடி நான் வந்து மீன் மார்க்கெட்டில் வந்து ரெகுலராக வாங்கி அலசுற அக்காட்ட இந்த மீனை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன். இது வந்து ஆற்று கெளுத்தி, இது ரொம்ப ரேராக தான் கிடைக்குமா. ஸோ இதை வாங்கி கொடுத்துட்டு போயிட்டேன். இதை வாஷ் பண்ணிகிட்டு இருங்கக்கா, நான் போயிட்டு அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஸோ இவங்களும் வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அப்புறம் வந்துட்டேன். எனக்கு கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்க மாதிரி இருந்தது. காலையிலேருந்து ஃபுல்லாக அலைச்சல் தானா. ஸோ அப்படியே ஜூஸ் கடைக்கு போயிட்டு ஒரு ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே பக்கத்தில் இந்த மீன் வச்சுருந்தாங்களா, ஸோ அப்படியே அதை பார்த்துட்டு இருந்தேன். அதெல்லாம் உயிரோடு இருக்குது பாருங்கள், எப்படி அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் அந்த ஜூஸை குடித்ததுக்கப்புறம் தான் அப்புறம் எனக்கு ஓகேவாக வந்து ஃபீல் ஆனுச்சு. அப்படியே தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், சாட்டர்டே ஈவினிங்கே எந்த அளவுக்கு க்ரௌடாக இருக்குன்ட்டு. சண்டேலாம் நெருங்கவே முடியாது, க்ரௌடு அதிகமாக இருக்கும், மீனோட ரேட்டும் வேறு லெவலில் ஹெவியாக தான் இருக்கும்.
கிலோ எவ்வளோண்ணா?
கிலோ 20 ரூபா.
20 ரூபாயாண்ணா? நல்லா பழம் சின்னதாக ஒரு பழம்.
எடுத்துக்கிறீங்களா?
ரொம்ப இப்போ உடனே அறுக்கிற மாதிரி இருக்குமாங்கண்ணா? அது என்ன அடிப்பட்ட மாதிரி இருக்கு என்ன?
கொஞ்சம் கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு, மற்றபடி
அவ்வளோ பெருசெல்லாம் வேணாங்கண்ணா.
இவ்வளோ தான் நல்லா இருக்கு.
சரி, இல்லைன்னா அன்னாசி வாங்கிக்கிறேங்க. அன்னாசி இது எவ்வளோண்ணா?
40.
இதே மாதிரி இன்னொன்று கொடுங்கண்ணா.
அதாவது பலாப்பழம் வாங்கலான்னு தான் பார்த்தேன். அது கொஞ்சம் பெருசாக இருக்குது, சைஸ் சின்னதாக இருந்ததும் நல்லா இல்லை அப்படிங்கிறதுக்காக வாங்கலை. சரி ஓகே அன்னாசி மட்டும் வாங்கலான்னு சொல்லிட்டு ஃபைனலாக இந்த 3 அன்னாசி தான் 100 ரூபாய்க்கு வாங்கினேன். அவங்க 40 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் 100 ரூபாய்க்கு இந்த 3 அன்னாசி கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரும்போது பாருங்களேன் என்னை எப்படி welcome பண்ணுறாங்கன்னு. என்னை வண்டியை விட்டு இறங்க கூட விடலை. ஸோ செம்மையாக எல்லாம் வந்து அப்படியே என்னை பிளாக் பண்ணிக்கிட்டாங்க, நகர கூட விடாமல். இங்கே பாருங்கள், ஆளுக்கு ஒரு இடத்துல நின்று கத்துறத. இப்போ இவங்களுக்கு போடுறேன்னா இது வந்து ஃபஸ்ட் ரவுண்டு. ஸோ என்னால் ட்ரெஸ் கூட மாற்ற முடியாது. இவங்களுக்கு போட்டால் தான் நான் அந்த இடத்த விட்டே நகர முடியும். அதுவும் பிளேட்லலாம் வச்சா அவங்க டீசெண்டாலாம் சாப்பிட மாட்டாங்க. பிளேட்டில் வச்சாலும் அதை தூக்கி கீழே வச்சு அப்படி தான் சாப்பிடுவாங்க. அவங்க அந்த மாதிரியான டீசெண்டில் தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் இந்த தரையிலே போட்டாச்சு. இந்த மீன் வாங்கிட்டு வந்தாலே எங்கள் வீடே மீன் ஸ்மெல்லாக தான் இருக்கும். இந்த மீன் சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக மாஃப் போடுற மாதிரி இருக்கும். ஸோ இவங்களுக்கு வந்து ஒரு ரவுண்டு 2 ரவுண்டுலாம் இல்லைங்க, 4-5 ரவுண்டு போயிடுச்சு. அப்பையும் வந்து நவரவே மாட்டேன்ட்டு இந்த எங்கள் அம்மா வாஷ் பண்ணிகிட்டு இருக்காங்களா, பக்கத்துலேயே உட்காந்துருப்பாங்க, எங்கேயுமே நவர மாட்டாங்க. அந்த மீன் காலி ஆகிற வரையிலும் அந்த கிச்சனு, அந்த மீன் வச்சுருக்க ஃப்ரிட்ஜு, இதை ஓப்பனே பண்ண முடியாது. அந்த ஃப்ரிட்ஜை ஒவ்வொரு டைமும் ஓப்பன் பண்ணும்போதும் அந்த தலையை உள்ளார விட்டுப்பாங்க. இங்கே பாருங்கள், 4-5 ரவுண்டு போனதுக்கப்புறம் மறுபடியும் வேணும்ன்ட்டு உட்காந்துருக்காங்க பாருங்கள். இவங்களுக்கே நாங்கள் ஒரு 4 கிலோ மீன் வாங்கிட்டு வந்தோம்னா 2 கிலோ கிட்ட ஆகிடும். ஸோ 2 கிலோ தான் நாங்கள் சாப்பிட்றது வந்து இருக்கும். நீங்கள் நினைக்கலாம் என்னடா இவ்வளோ மீன் வாங்குறாங்களே அப்படின்ட்டு. ஸோ எங்கள் வீட்டில் இதுதான் நிலமை, பார்த்துக்கோங்க. பாருங்களேன் இந்த ஃபிஷ்ஷோட அந்த ஃப்ளஷ்ஷை பாருங்களேன். அப்படியே இதை பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர் மட்டும் இருந்தால் சால்மன் ஃபிஷ் மாதிரி இருக்கும். ஸோ பார்க்குறதே கரிமாக இருக்குது பாருங்களேன். இந்த ஃபிஷ் தான் நாங்கள் சின்ன வயசுலேருந்தே சாப்பிடுவோம். பெருசாக நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோம் நாங்கள். இந்த கெளுத்தி மீன், அதுக்கப்புறம் ப்ராய்லர் சிக்கன் இருக்கு இல்லையா, அது மட்டும்தான் சாப்பிடுவோம். நாட்டுக்கோழியும் சாப்பிட மாட்டோம், ஆட்டுக்கறியும் பெருசாக சாப்பிட மாட்டோம். கொஞ்ச நாள் நான்வெஜ்ஜே சாப்பிடாம விட்டுட்டோம். அப்புறம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூலாம் வர போய் டாக்டர் சஜஸ்ட் பண்ண போய் தான் நான்வெஜ் சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் இந்த ஃபிஷ்ஷு, கோழிக்கறி மட்டும் தான் சாப்பிடுவோம். அதுவும் ப்ராய்லர் மட்டும்தான். நாட்டுக்கோழி கூட அந்த அளவுக்கு பிடிக்காது. அதுவும் ஃபிஷ்ஷு வந்து வறுத்தா மட்டும் தான் சாப்பிடுவோம், குழம்பு கூட சுத்தமாக பிடிக்காது. இந்த கொழுப்பை வந்து குழம்புல போடலான்னு தான் எடுத்து வச்சுருக்கோம். ஸோ போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க அவங்க, அதனால தான் சரின்ட்டு நாங்கள் இன்ன வரலும் போட்டதில்லை, இதான் ஃபஸ்ட் டைமு. ஸோ நாங்கள் இப்போ தான் இந்த கெளுத்தி மீன்லேருந்து ஜிலேபி மீனுக்கே மாறி இருக்கோம். ஸோ எப்போதுமே கெளுத்தி மீன் தான் வாங்கி இதுக்கு முன்னாடி சாப்பிடுவோமா, இப்போ ஒரு 4-5 வருஷமாக தான் ஜிலேபி மீன் வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ பெருசாக அந்த நான்வெஜ் பிரியர்லாம் சொல்ல முடியாது. இப்போ தான் கொஞ்சம் ரொம்ப இன்வால்வ் ஆகிட்டு கொஞ்சம் நான்வெஜ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
என்னன்னே தெரியல, சின்ன வயசுலேருந்தே பெருசாக ஈடுபாடுகள் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் எங்கள் அம்மா அப்பா வந்து நல்லா சாப்பிடுவாங்க, நானும் என் அக்காவும் மட்டும்தான் அப்படி. ஸோ எங்களை மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு முன்னாடிலாம் இந்த சமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த நான்வெஜ் வாங்கிட்டு வந்துட்டாங்கன்னா அதை கையே வைக்க மாட்டேன். இந்த கரண்டியில் எங்கள் அம்மா இல்லாத பட்சத்தில் அந்த கரண்டியில் கூட வச்சு யூஸ் பண்ணுவேனே தவிர அந்த கை வச்சதா சரித்திரமே இல்லை. இப்போ ஒரு 2-3 வருஷமாக தான் இந்த கை வச்சு இந்த பச்சைக்கறியாக இருக்கட்டும் மீனாக இருக்கட்டும் தொடுறேன், இல்லைன்னா அதை தொடவே மாட்டேன். அப்புறம் அந்த தலைப்பகுதியை மட்டும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன், நாளைக்கு காலைல குழம்பு வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த உடம்பு பகுதி, அதுக்கப்புறம் அந்த குட்டி மீன் வாங்கினோம் இல்லையா, ஸோ அதை எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாத்தையும் வாஷ் பண்ணி அம்மா வச்சுட்ருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ஆல்ரெடி 4 ரவுண்டு போயிடுச்சு, இருந்தாலும் கேட்குறாங்கன்ட்டு அடுத்து இன்னொரு 5வது ரவுண்டு பாருங்கள். இவ்வளோ கொடுத்தாலும் மறுபடியும் வேணும்னு வந்து நிற்பாங்க எங்கள் வீட்டு குட்டீஸுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, அவங்க வந்து மீன் பிரியருங்க, சிக்கன் சாப்பிடுவாங்க, இருந்தாலும் ஃபிஷ் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே வாங்க, நான் என்ன மாதிரி ஃபிஷ்ஷுக்கு வந்து மசாலா போடுவேன் அப்படிங்கிறத வந்து என்னோடய ஸ்டைலில் வந்து நான் சொல்கிறேன். ஓகே, அதாவது ஃபிஷ் வறுவல் மசாலா வந்து ஒரு 50 கிராம், ஒரு 30 கிராம் போல் தனி மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் மல்லித்தூள் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 30 கிராம், அதோடு வந்து ஒரு 5 லெமன், நான் மீனுக்கு தகுந்த மாதிரி லெமன் சேர்த்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு வேணுமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு கைப்பிடிச்ச அப்படி அளவுக்கு வந்து பூண்டு, அப்புறம் இஞ்சி வந்து ஒரு அரை கைப்பிடிச்ச அளவுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சோம்பு, இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் சோம்பு இருக்கும். எல்லாத்தையும் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இது மட்டும்தான் நான் மீனில் வந்து மசாலான்னு சொல்லி சேர்ப்பேன். அப்புறம் ஃப்ரை பண்ணும்போது வந்து பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்குவேன், ஸ்மெல் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது எதையுமே வந்து நான் கை வச்சே நான் செய்ய மாட்டேன். இது வந்து காரம் அப்படியே கையில் ஒட்டிக்குமா, ஒரு மாதிரி எரிச்சல் உணர்வாகவே இருக்கும். அதனால இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு குலுக்கிடுறது, அப்புறம் இல்லைன்னா அந்த கரண்டியை யூஸ் பண்ணி நல்லா வச்சு கிண்டி ஃபுல்லாக மசாலா எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் ஆகுற அளவுக்கு நல்லா கலக்கி வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து மசாலா பண்ணுவோம். ஆனால் உண்மையாலுமே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கார்ன்ஃப்ளவர் மாவு கூட அந்த அளவுக்கு நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்த மாதிரி தனியாக இந்த மசாலா மட்டும் சேர்த்து செஞ்சு பாருங்களேன், பெருசாக அந்த எண்ணெயில் வந்து மசாலா உதிர்றது வந்து இருக்காது. அதுக்கப்புறம் இந்த ஒரு மாதிரி பச்சி மாதிரி போயிடும் ஒவ்வொரு மீனெல்லாம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சூப்பராக வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மொதல் நாளே நாங்கள் வந்து நல்லா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட்றோமா. ஸோ ஊறி பார்த்தா செம்மையாக இருக்கும் மறுநாள் ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் பீஸு எப்படி இருக்குன்ட்டு. இதை ஃப்ரை பண்ணோம்னா வேறு லெவல். ஆக்சுவலாக இவ்வளோ மீன் இருக்குது, இவ்வளோ மீனையும் நீங்கள் திங்க போகிறீங்களான்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஆக்சுவலாக இது எங்களுக்கு மட்டும் இல்லை, இது வந்து எங்கள் அக்கா வீட்டுக்கு. எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் வந்து எங்கள் அக்காவை விட்டுட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. சண்டே மார்னிங் தான் வருவாங்க.
வந்து விட்டுட்டு ஈவினிங் நைட்டு போலலாம் கிளம்பிடுவாங்க ஊருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஃப்ரீசரில் எடுத்து அதை வச்சிட்றேன் அவங்களுக்கு கொடுத்து விட்றதுக்காக. அப்புறம் மீதி இருக்கிறதுலாம் எங்களுக்கு தான். ஏன்னா எங்கள் வீட்டில் 5 பூனை இருக்குது. அப்புறம் எங்கள் அக்கா ஹஸ்பண்ட், நான், எங்கள் அம்மா அப்பா அக்கா எல்லாம் இருக்கும். அம்மாச்சி வருவாங்க, எங்கள் மாமா பசங்க வருவாங்க. ஸோ எல்லாருக்கும் சேர்ந்து தான் ஒரு 2 டைமாக செய்வோம். எங்கள் கோழி கூவுறதுக்கு முன்னாடி நாங்கள் எழுந்திரிச்சோம் பாருங்கள். அதாவது எங்கள் அம்மா வாச தெளிக்கிறாங்க, அங்கேயே உட்காந்துக்கிட்டேன். ஏன்னா எங்கள் அக்காவும் என் அக்கா குழந்தை, எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் 3 பேரும் வராங்க. ஆக்சுவலாக எங்கள் அக்கா வரா, அக்கா ஹஸ்பண்ட் வரான்லாம் எனக்கு எக்ஸைட்மெண்ட் கிடையாது. என் பையன் ரணதீரன் வரான், அதுதான் எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தேன். ஸோ எப்படா வருவான்ட்டு இருந்தது. ஆக்சுவலாக எங்கள் அக்கா வந்து எங்கள் தாய் மாமா இறந்த அன்றைக்கி வர முடியல. ஏன்னா அவங்க ஹஸ்பண்ட் வந்து சென்னை போயிட்டாங்க ஒர்க் விஷயமா, கம்பெனி மூலமாக. ஸோ அதனால் அவங்க இல்லாதனால அவளால் தனியாக பேபியை ஹேண்டில் பண்ண முடியாது, லக்கேஜில் எடுத்துகிட்டு வர முடியாதுன்ட்டு ஸோ வர முடியல. அதனால் இப்போ காரியம் வச்சுருக்காங்க இல்லையா, ஸோ அதுக்காக வர்றாங்க. அப்புறம் பேபியை பார்த்து ஒரு 1.5 மந்த் ஆகிடுச்சு. ஸோ அதனால் இங்கே பாருங்கள் நான் எப்படி ஓடுறேன்ட்டு, என் தங்கப்பிள்ளை வந்துடுச்சு. ஸோ அதனால தான் நான் பறந்து ஓடி போகிறேன். இங்கே பாருங்க என் அழகு குட்டி தங்கம் வந்துருச்சு. ஸோ இதெல்லாம் வார்த்தைகளே விவரிக்க முடியாது. என்னதான் என் அக்கா குழந்தையா இருந்தாலும் அது என்னோட பையன் மாதிரி தான். ஸோ நான் பெறாத மகன். தாய்ப்பாலும் தாய்ப்பாசம் மட்டும்தான், தாய்ப்பாசம்லாம் கொடுத்துருக்கேன், தாய்ப்பால் மட்டும்தான் என் பிள்ளைக்கு கொடுக்கல. ஸோ எனக்கே ஒரு குழந்தை பிறந்தாலும் இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு குழந்தை. ஸோ எத்தனை பேருக்கு இந்த மாதிரி அக்கா குழந்தை தன்னோட குழந்தை மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உன்னோட ஒவ்வொரு மூமெண்ட்டையும் நான் ரசிப்பேன். டெய்லியுமே 4-5 டைமாவது வீடியோ கால் பேசிடுவேன் என் தங்கத்துக்கு. ஸோ நான் நேரில் தூக்க முடியலனாலும் வீடியோ மூலமாக தான் அட்டண்டன்ஸ் போட்டுருவேன் என் தங்கத்துக்கு. ஸோ என் பிள்ளை வந்துருச்சு, ரொம்பவே ஹாப்பி. அதுக்கப்புறம் எல்லாம் டீ காஃபிலாம் போட்டு குடிச்சிட்டு காலங்காட்டிலுமே அந்த தலை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா ஃப்ரிட்ஜில். ஸோ அதை வந்து பார்த்துட்டிங்கன்னா மீன் குழம்பு வச்சாச்சு. ஏன்னா காலங்காட்டி இட்லிக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எங்களுக்கு பெருசாக ரைஸோடு வச்சு சாப்பிட்றதுக்கு எனக்கு மீன் குழம்பு பிடிக்காது. இட்லி தோசைனா சாப்பிடுவேன், ரைஸுக்கெலாம் பெருசாக சாப்பிட மாட்டேன்னா. ஸோ அதனால் காலைல எழுந்திரிச்சோடனே மீன் குழம்பு வச்சாச்சு. ஏன்னா அக்கா ஹஸ்பண்டும் நைட்டு ஊருக்கு போகிறாங்களா, ஸோ அதனால் அவங்களும் திருப்தியாக சாப்பிட்டு போகட்டும்ன்ட்டு காலையிலே வச்சாச்சு. ஒரு பக்கம் மீன் குழம்பு வச்சாச்சு, இன்னொரு பக்கம் இட்லி ஊற்றியாச்சு. ஸோ இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கும்போதே முட்டை அக்கா முட்டை விற்றுட்டு வந்துட்டு இருந்தாங்களா. ஸோ ஒரு முட்டை எவ்வளோன்னு கேட்டோம், 5 ரூபான்னு சொன்னாங்களா. சரி ஓகே அப்படின்ட்டு ஒரு அட்டை வாங்கியாச்சு. 150 ரூபா ஆச்சா. ஸோ அப்படியே ஒரு 30 முட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. இது மாதிரி உங்கள் ஊர்லேயும் விற்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் சைஸ் சின்னதாக இருக்கும். ஆனால் இது குவாலிட்டியான முட்டை தான். ரொம்ப பழைய முட்டை உடஞ்ச முட்டை அந்த மாதிரிலாம் கிடையாது, குவாலிட்டியான முட்டை தான். சைஸ் மட்டும் தான் கொஞ்சம் லைட்டாக சின்னதாக இருக்கும். ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே ஃபிஷ் ஃப்ரை, அதாவது இது வந்து மதியானம் பண்ணது.
ஆக்சுவலாக ஃபிஷ் ஃப்ரை ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. என்னடா என்ன அந்த கலரில் இருக்குன்னு நினைக்காதீங்க. ஆல்ரெடி 4-5 மட்டும் இதை மீனை வறுத்தாச்சு, அதனால ஆயில் அந்த கலரில் இருக்குது. ஸோ இன்றைக்கி fish fry, egg, boiling egg, அப்புறம் ஒயிட் ரைஸ், ஃபிஷ் குழம்பு, இது வந்து சுரக்காய் சாம்பார், அதுக்கப்புறம் ரசம். ஸோ இதெல்லாம் வச்சு லஞ்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதாவது காலைல இட்லியும் மீன் குழம்புமா, ஸோ நைட் வந்து தோசையும் மீன் குழம்பும். ஸோ அப்படியே நல்லா இன்றைக்கி டேவே சூப்பராக போச்சு. ஈவினிங் ஒரு டீயோட சூப்பராக இன்றைக்கி டே முடிஞ்சிச்சு. Okay, bye.